வணக்கம். இளையராஜாவும் வைரமுத்து அவர்களும் யாருக்கு வந்து பாட்டு சொந்தன்ற மாதிரி போயிட்டுருக்கிற பிரச்சனையில் ஒரு ப்ரொடியூசர் சொல்கிறாரு, இளையராஜா வந்து கொத்தனார் மேஸ்திரி மாதிரி, நாங்கள் ஏற்கனவே பாட்டை காசு கொடுத்து வாங்கிட்டோம், அதனால் பாட்டு இசை ரெண்டுமே எங்களுக்கு தான் சொந்தம், அதனால் நாங்கள் தான் காப்பிரைட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் வந்து அவர் கொத்தனார் மேஸ்திரின்னு சொல்கிறத கேட்டோன்னே ரொம்ப எனக்கு வந்து மனசு கஷ்டமாக போச்சு. எப்படின்னா, கலைஞனை வந்து எவ்வளோ லேசாக ஒரு அசால்ட்டாக பேசுகிறார் பாருங்கள். இந்த மாதிரியான ப்ரொடியூசர்களால் தான் தமிழ் சினிமா வீணாக போனது. ஒரு கலைஞனை எப்படி மதிக்கணும், அவர்கள் வந்து சொந்தமாக சிந்திச்சு ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. கொத்தனார் மேஸ்திரி மாதிரி ஒரு ரொட்டீன் ஒர்க்கை செய்கிறதில்ல. இப்போ நான் வந்து தினமும் வந்து சமைக்கிறேன், பாத்திரம் கழுவுறேன், இது வந்து ரொட்டீன் ஒர்க்கு. இதில் வந்து நம்ம விதவிதமாக சமைக்கலாம், அது ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்குது தான். இந்த கலைஞர்கள் வந்து அவர்களுடைய கற்பனையில் இருக்கிற அந்த வார்த்தைகள், அவர்களுடைய மனசில் இருக்கிற தோன்ற விஷயங்கள் வந்து யூனிக்காக இருக்கும். அது இப்போ எனக்கு வந்து ஓவியம் பிடிக்கும். ஆனால் என்கிட்ட ஒரு 1000 பென்சில், கலர் பென்சிலை கொடுத்தாலும் ஒரு ஓவியத்தை என்னால் வரைய முடியாது. ஏன்னா எனக்கு இப்போ படம் வரைய தெரியாது. ஒரு கலைஞனை வந்து எவ்வளோ லேசாக மேஸ்திரி கொத்தனார் மாதிரின்னு அவர் சொல்கிறாருன்னா, ஒரு என்னோட பணத்தினால தான் ஒரு படத்தை உருவாக்குறீங்க, என்கிட்ட நீங்கள்லாம் வேலைக்காரங்க அப்படின்ற அந்த ஒரு ஆட்டிடியூட் பாருங்கள் அவருக்கு. என்னோட காசுனால தான் நீங்கள் வந்து சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ப்ரொடியூசர்கள் 100 பேர் சேர்ந்து கூட ஒரு அழகான பாட்டை உருவாக்க முடியாது. இப்போ என்ன மாதிரி 10 பேர் சேர்ந்து வாங்க, ஒரு வைரமுத்து எழுதின அந்த இது ஒரு பொன்மாலை பொழுது மாதிரி நம்மளும் ஒரு பாட்டை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எழுத முடியாது. ஒரு கலைஞன், ஒரு கவிஞன், ஒரு இசையமைப்பாளர்லாம் அது மனசுக்குள்ளேருந்து வரணும். அவங்களோட கற்பனையில் தான் அதெல்லாம் உருவாகுது. அந்த கலைஞர்களை மதிக்க கூட தெரியல அந்த ப்ரொடியூசருக்கு. இந்த மாதிரி ப்ரொடியூசர்கள் தான் ஒரு மோசமான கதையெல்லாம் செலக்ட் பண்ணுறது, ஒரு 1 கோடி போட்டால் 2 கோடி லாபம் வரணுன்ற எண்ணத்தில் சினிமாக்கள் எடுக்கிறதுனால தான் தமிழ் சினிமா இந்த மாதிரி கேவலமாக கிடக்குது. மலையாள படங்களை பார்த்துட்டு தமிழ் சினிமா பார்க்குறப்போ வருத்தமாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது, கோபமாக வருது. என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில. ஒரு பொறுப்பில்லாத தயாரிப்பாளர்கள், பொறுப்பில்லாத டைரக்டர்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நம்ம சொசைட்டியை இந்த அளவுக்கு வீணாக்குனது. சரிங்களா? தமிழ் சினிமாவில் பெண்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டு சினிமாவில் எப்படி நடந்துச்சு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எம்ஜிஆர் காலத்திலேயே அவரோட சினிமாவில் கதாநாயகிக்கிட்ட அவர் பாடுற பாட்டுலேயே டபுள் மீனிங் பாட்டெல்லாம் இருக்கும். சரி, அது கூட பரவாயில்ல. ஆனால் அவர் சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கு அப்புறம் அவர் தான் ஹீரோயின்லாம் செலக்ட் பண்ணுவார். அவர் கண்ட்ரோல் தான் எல்லோரும் இருக்கிற மாதிரி. தமிழ் சினிமாவில் முதல்ல வந்து ஹீரோ, அதாவது சினிமாவில் ஹீரோ, நிஜத்தில் வில்லன்னா எம்ஜிஆர் தான். அதுக்கப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படத்தில் அவ்வளோ நல்ல வசனம் இருக்கும், அவ்வளோ நடிப்பு இருக்கும், குடும்ப பாங்கான கதையாக இருக்கும்.
நான் சின்ன வயசாக இருக்கிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் படத்தில் எங்கே பார்த்தாலும் லேடிஸ் தான் இருப்பாங்க, அவர் லேடிஸ் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பார் அப்படிம்பாங்க. எங்கள் அம்மாயே சொல்லியிருக்கேன் என்கிட்ட, சிவாஜி கணேசன் படம்னு சொன்னால் மட்டும்தான் எங்கள் அம்மாவை அனுப்புவாங்களாம், எம்ஜிஆர் படம்னா அனுப்ப மாட்டாங்களாம். அப்படின்னா பார்த்துக்கோங்க, எங்கள் அம்மாவுக்கு சினிமாவே தெரியாது. இருந்தாலும் குடும்ப பாங்கான கதை தான் பிடிக்கும். எம்ஜிஆர் படத்துக்கு அனுப்ப மாட்டாங்களாம். அவ்வளோ நல்ல நடிகர். நான் ஒரு கதையை தேர்ந்தெடுத்து நல்ல குடும்ப பாங்கான விஷயங்களை வந்து நடித்து தமிழ் சினிமா கொடுத்தவர். எம்ஜிஆர் அப்படி கிடையாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. நவராத்திரின்னு நினைக்கிறேன், ஒரு படத்தில் சிவாஜி கணேஷ் நடிகர் திலகம் அவர்கள் நவன 9 கேரக்டரில் வருவார். அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் ஒரு படம் நடித்தார், 9 ஹீரோயினாக அந்த படத்தை நடிக்க வச்சிருக்கிறார். அப்படின்னா பாருங்கள், ரெண்டு பேருக்கு இடையில என்ன வித்தியாசம்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நடிகைகளை உண்மையை தானே நான் பேசுகிறேன், நான் பயில்வான் மாதிரிலாம் பேச மாட்டேன். நடிகர்களை வந்து இது நடிகைகளை நடிகர்கள், ப்ரொடியூசரு, டைரக்டரு இவங்க எல்லாருமே பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு பாடலாசிரியர் வைரமுத்து அவர்களுக்கும் ஏன் நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு ஆசை வரத்தானே செய்யும். அது கண்ணதாசன் வந்து அப்படி பயன்படுத்தி மாட்டார். ஏன்னா அவருக்கு 2-3 கல்யாணம் பண்ணியிருக்கிறார். உண்மை பேசணும்ல. இப்போ தமிழ் சினிமா துறையே இப்படி இருக்குன்னா நம்ம ஏன் இப்படி ஆகக்கூடாதுன்னு ஒருத்தர் மாறிட்டார். அவருக்கு அது வேலையா? நீங்கள்லாம் யோக்கியமாக இருந்திருந்தீங்கன்னா அவங்க இப்போ ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிற மாதிரி எல்லோரும் அவங்க கரெக்டாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்வாங்க. அவர்கிட்ட இருந்து நிறையா நல்ல பாட்டுகளும் வந்திருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஏதோ ஒரு குத்துப்பாட்டு போடு, அதை நீ எந்த பாட்டு போடு, இந்த பாட்டு ஹிட் ஆகிடுச்சுன்னா சினிமா ஹிட் ஆகிடும். இந்த புஷ்பான்ற ஒரு படத்தில் ஒரே ஒரு பாட்டு தான் நல்லாயிருக்கு. அதை நான் ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், எனக்கு அதுக்கப்புறம் பிடிக்கவே இல்லை. அந்த படத்தை நான் பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு பாட்டு தான் நல்லாயிருக்கு. அது அந்த ஒரு மாதிரியான பாட்டு, ஒரு பாட்டு 2 பாட்டுன்னு நினைக்கிறேன். இந்த கவிஞர்களை வந்து ஒரு நல்ல பாட்டு, ஒரு நல்ல கதைகளுக்கு பயன்படுத்தாமல் அவங்கள வந்து அவர்களோட மன உளைச்சல், அவங்களை விரும்பி அந்த பாட்டெலாம் எழுதுறாங்க. அந்த ப்ரொடியூசரும் டேரக்டர்களும் பண்ணுற வேலை. இவர் சொல்கிறார் பாருங்க, கலைஞர்கள்லாம் கொத்தனார் மேஸ்திரி மாதிரின்றார். அப்புறம் எப்படி தமிழ் சினிமா உருப்படும்? எவ்வளோ மோசமான பாட்டெல்லாம் நான் கேட்டிருக்கேன். எப்படி இந்த பாட்டெல்லாம் வந்தது? அப்போ இது யார் மேலே தப்பு? டேரக்டர் மேலே தப்பா? அப்போ இளைஞர்களை மட்டும் குத்த சொல்கிறாங்க, இந்த பசங்கள்லாம் அந்த பாட்டை கேட்குதுன்னு. இளைஞர்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது. அவன் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கான். பாட்டு எழுதுறது, பாட்டு ப்ரொடியூசரு, டைரக்டரு, பாட்டு எழுதுகிறவங்க இவங்க தானே காரணம் இந்த மாதிரி பாட்டு வர்றதுக்கு. மியூசிக் டைரக்டர் எல்லோரும் தான் காரணம். இளைஞர்களை குத்தம் சொல்லக்கூடாது. அவங்க ஜஸ்ட்டு கஸ்டமர், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? படம் வேறு என்னாலும் ஓடணும், அவ்வளோதானே. ஆனால்